வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோலையாறு அணை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சோலையாறு அணை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஆனைமலையில் உள்ள மலைவாழிடமான, அதாவது வால்பாறையில் இருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. இதுவே வந்து ஆசியாவின் இரண்டாவது ஆழமான அணை என்று சொல்லப்படுகிறதா. இது வந்து பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தின் கீழ் வரும் ஒரு முதன்மையான நீர்த்தேக்கம் ஆகவும் இருக்கிறது. இதன் கொள்ளளவு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது அடி. இதன் மிகுதி நீர் பரம்பிக்குளம் வந்து நீர்த்தேக்கத்திற்கு வந்து அனுப்பப்படுகிறதாம். இந்த அணையை வந்து பார்க்க வந்து சிறப்பு அனுமதி தேவை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா வால்பாறையானது வந்து பொள்ளாச்சியில இருந்து அறுபது கிலோமீட்டர், அதாவது நாற்பது மைல் மற்றும் கேரளா மாநிலத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா சாலைக்குடியில இருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முப்பத்தி நாலு மைல் தொலைவிலையும் அமைந்திருக்கிறதாம். இந்த பகுதிக்கு அருகில் உள்ள ரயில் நிலையம் வந்து சாலைக்குடி ரயில் நிலையமாகவும் இருக்கிறதாம். சோலையாறு அணை வந்து பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தின் முக்கிய ஒரு நீர்த்தேக்கமாகவும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் நீர் சேமிப்பு திறன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது அடின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நீர்த்தேக்கத்தில் நிரம்பி வழியும் நீர் வந்து பரம்பிக்குளம் நீர்த்தேக்கத்தை வந்து அடைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அணை வந்து அந்த பகுதியில் புகழ்பெற்ற பொறியியலாளரான வந்து கே பழனிசாமி தலைமையின் கீழே தான் பணிபுரிந்த தொழிலாளர்களால் வந்து கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் சோலையாறு அணையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.